Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மதுரையை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அழகர் கோவில் வந்திருந்தோம். இப்போ அதை தொடர்ந்து இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து திருப்பரங்குன்றம் வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலில் மிக முக்கியமான ஆறுபடை வீடுல முதல் வீடு. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியாக நமக்கு இங்கே காட்சி அளிக்கிறார். ஸோ இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரீயாக நீங்கள் செப்பல்லாம் விடுறதுக்கான இடம் இருக்குது. அங்கே விட்டுட்டு இங்கே வந்து கோவிலுக்குள்ளே போகலாம். ஒரு மலைக்கோவில், மலையை குடைஞ்சி அதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா முருக சுவாமியை நம்ம தரிசிக்க முடியும். இது கொடைவரை கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆறு படை வீடுல முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை ஒரு அற்புதமான தரிசனம் பார்த்து முடித்தோம். வந்து நாங்கள் நூறுரூவா தரிசனம் டிக்கெட்ஸ் வாங்கி தான் உள்ளே போயிருந்தோம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நல்லா செம கூட்டம். ஸோ உள்ளுக்குள்ளே எதுவுமே என்னால் ஃபோட்டோ எடுக்க அனுமதி கிடையாது. ஸோ அதனால் வந்து வெளியே பார்த்து முடிச்சுட்டு வந்து வெளியே வந்துட்டோம். என் லைஃப்பில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வரேன். உள்ளே போயிட்டு அந்த இது வந்து கொடைவரை கோவில் இல்லையா, உள்ளே போயிட்டு அந்த முருகப்பெருமானை வந்து அப்படி பார்க்கும்போது நம்மளை அறியாமல் ஒரு செகண்ட் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா எப்படின்னு தெரியல. அந்த உள்ளே நுழைஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக உடம்பு சிலுத்து போச்சு. அப்புறம் இந்த முருகரை பற்றி சொல்லும் போது இங்கே வந்து இந்த கோவிலில் கல்யாணம் ஆகாதவங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க இங்கே வந்து பக்தியோடு வேண்டிக்கிட்டால் வந்து அந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாண்டவர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில், மு முதல் படை வீடு. அதில் விநாயகரை பார்க்கலாம். விநாயகரை பார்த்து முடிச்சோன்ன பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துர்காதேவி துர்காதேவி சன்னதி இருக்குது. அம்மன் வந்து பார்க்கும்போது அந்த செகண்டில் உடம்பா சிலுத்து போயிடும், அப்படி இருக்கும். அந்த அம்மனை தரிசிக்கலாம் நீங்கள். அது பக்கத்தில் இருக்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுப்பிரமணிய சுவாமி.
திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செஞ்சதுக்கு பரிசா இந்திரன் தன் மகளை தெய்வானைய முருகருக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கிறாரு. அப்படி திருமணம் நடந்த இடம்தான் இந்த திருப்பரங்குன்றம். இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருமண கோலத்துல நமக்கு காட்சியளிக்கிறது சிறப்பு. திருமணம் ஆகாதவங்க, திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டா அவங்களுக்கு சீக்கிரமாகவே திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம்.
பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் இறங்கி கீழே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நரசிம்மர் வந்து இரண்யகசிபை வந்து வதம் பண்ணுறா போல் ஒரு அதுலேயே அந்த கொடையூர் கோவில்லேயே செதுக்கியிருப்பாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் விஷ்ணு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர், அந்த பூமி தாயை மீட்டெடுத்து கொண்டு கொண்டு வருவாங்க இல்லையா, அந்த இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது.
ஸோ நம்ம சுப்பிரமணிய சுவாமியை சூப்பராக தரிசனம் முடிச்சிட்டோம். இப்போ இங்கிருந்து நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மத்தியானம் லஞ்சுக்கு ரொம்பவே ஃபேமஸான ரொம்ப வருஷமாக இங்கே வந்து ஸ்ரீராம் உங்களுக்கு வந்து மெஸ் இருக்குது. ஸோ நம்ம இங்கே தான் நம்ம சாப்பிட வந்திருக்கோம். இங்கே நியூ ஸ்ரீராம் மெஸ். ஸோ ஏசியோடு இருக்குது. இங்கே வந்து மீல்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் ஸ்பெஷல் மீல்ஸ் வேறு லெவலில் இருக்கும். வாங்க போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஸ்பெஷல் மீல்ஸ் எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாப்பாடு நூற்றி எழுபது ரூபா வருது. ஒரு கல்யாணத்தில் போனால் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குமோ அத்தனையும் கொண்டு வச்சுருக்காங்க. காமிக்கிறோம் பாருங்கள். ஸோ இங்கே இருக்கிறது லெமன் ஜூஸு, அது சூப்பு, கேர்டு, இது வந்து ஒரு சுண்டல், பாயசம், கீரை, இது ஒரு பொரியல், இது கூட்டு, ஸோ ஒரு வடை, அப்பளம், சப்பாத்தி. ஸோ இந்த மாதிரி சகல ஐட்டமும் வந்துட்டுருக்கு. இன்னும் வேறு என்னென்னலாம் வருதுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்டு முடித்தோம். அன்லிமிட்டட் சாப்பாடு தான், ரொம்பவே சூப்பராக இருந்தது குவாலிட்டி. அதே மாதிரி நமக்கு தாராளமாக பொரியல்லேருந்து எல்லாமே தாராளமாக வச்சாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணுங்கள். சாப்பாடு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது நூற்றி எழுபது ரூபா வருது ஒருத்தருக்கு. இது வந்து நம்ம வந்து மேலே ஏசி ஹாலில் உட்காந்து சாப்பிட்றதுனால ஸ்பெஷல் மீல்ஸுன்றதுனால உங்களுக்கு லெமன் ஜூஸோடு சேர்த்து வரும். நார்மல் ஸ்பெஷல் மீல்ஸ் இல்லாமல் சாதா சாப்பாடு நூற்றி இருபது ரூபா தான். ஓகேவா, ட்ரை பண்ணுங்கள்.